இஸ்ரேல் பிரதமர் நெத்தன்யாகு ஈரானின் ஆயுத திட்டத்தின் இதயத்தை குறிவைத்து நாங்கள் தாக்குதல் நடத்தினோம் என்று கூறியிருக்கிறார்.
Israel launched Operation Rising Lion.
விமானம் விபத்துக்குள்ளானதற்கு மனித பிழை காரணமாக இருக்கலாம் என்று நிபுணர்கள் சந்தேகிக்கின்றனர்.
Kolahalas TV YouTube channel. இது வாய்மையின் எக்காளம்.
வணக்கம் நண்பர்களே. சர்வதேச அளவில் ஒரு அதிரடி தகவல் வந்திருக்கிறது. ஈரானின் அணுசக்தி திட்டங்களை குறிவைத்து தாக்குதல் நடத்தியதாக இஸ்ரேல் தற்போது அறிவித்திருக்கிறது. இது குறித்து பேசிய இஸ்ரேல் பிரதமர் நெத்தன்யாகு, ஈரானின் ஆயுத திட்டத்தின் இதயத்தை குறிவைத்து நாங்கள் தாக்குதல் நடத்தினோம் என்று கூறியிருக்கிறார். இது குறித்து மேலும் விவரித்த நெத்தன்யாகு, தற்போது நடைபெற்று வரும் நடவடிக்கையின் பெயர் ஆபரேஷன் ரைசிங் லயன் என்று தெரிவித்தார். அதாவது சீறியெழும் சிங்கம் என்கிற அதிரடி நடவடிக்கை என்று குறிப்பிட்டார்.
Moments ago, Israel launched Operation Rising Lion, a targeted military operation to roll back the Iranian threat to Israel's very survival. This operation will continue for as many days as it takes to remove this threat.
Iran அணுசக்தி செறிவூட்டல் திட்டத்தின் மையத்தில் இஸ்ரேல் தாக்குதல் நடத்தியதாக அவர் தெரிவித்தார். ஈரான் தலைநகரான டெஹ்ரானிலிருந்து 225 கிலோமீட்டர் தெற்கே உள்ள நடான்ஸ் என்கிற நகரில் உள்ள ஈரானின் முக்கிய அணுசக்தி செறிவூட்டல் மையத்தை இஸ்ரேல் தாக்கியது, தகர்த்தது என்று நெத்தன்யாகு தெரிவித்திருக்கிறார்.
Tonight, Israel backs those words with action. We struck at the heart of Iran's nuclear enrichment program. We struck at the heart of Iran's nuclear weaponization program. We targeted Iran's main enrichment facility in Natanz. We targeted Iran's leading nuclear scientists working on the Iranian bomb. We also struck at the heart of Iran's ballistic missile program.
April 2021 இதே நிலையத்தின் மீது இஸ்ரேல் சைபர் அட்டாக் நடத்தியதாக ஈரான் குற்றம் சாட்டி இருந்தது. அணுகுண்டை உருவாக்கும் பணியில் ஈடுபட்டுள்ள ஈரானிய விஞ்ஞானிகளை இஸ்ரேல் குறிவைத்ததாக கூறியுள்ள நெத்தன்யாகு, தாக்குதல்கள் எத்தனை நாட்களுக்கு வேண்டுமானாலும் தொடரும் என்று எச்சரித்திருக்கிறார்.
In recent years, Iran has produced enough highly enriched uranium for 9 atom bombs. 9. In recent months, Iran has taken steps that it has never taken before, steps to weaponize this enriched uranium. And if not stopped, Iran could produce a nuclear weapon in a very short time. It could be a year, it could be within a few months, less than a year.
This is a clear and present danger to Israel's very survival.
டெஹ்ரானில் உள்ள புரட்சிகர காவல்படை தலைமையகம் இஸ்ரேலிய தாக்குதல்களால் பாதிக்கப்பட்டுள்ளதாக ஈரானி அரசு தொலைக்காட்சி செய்தி வெளியிட்டிருக்கிறது. இஸ்லாமிய புரட்சிகர காவல்படை ஈரான் ஆயுதப்படைகளின் ஒரு கிளை மட்டுமின்றி நாட்டின் மிகவும் சக்தி வாய்ந்த ஒரு எலைட் அமைப்புகளில் ஒன்றாகும். மேலும் டெஹ்ரானுக்கு அருகே குண்டு வெடிப்புகள் சத்தம் தொடர்ந்து கேட்டு வருவதாக ஈரானிய அரசு ஊடகங்கள் தெரிவிக்கின்றன. டெஹ்ரானின் வடகிழக்கில் குண்டு வெடிப்புகள் கேட்டதாக ஈரானிய அரசு நடத்தும் நூர் நியூஸ் என்பதை மேற்கோள் காட்டி ராய்டர்ஸ் ஏஜென்சி செய்தி வெளியிட்டிருக்கிறது. வெடிப்புகளுக்கான காரணம் உடனடியாக தெரியவில்லை. டெஹ்ரான் மற்றும் பிற நகரங்களில் உள்ள குடியிருப்பு பகுதிகளை இஸ்ரேல் தாக்கியதாக ஈரான் அரசு ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. ஈரானிய அரசு ஊடகங்களின்படி டெஹ்ரானின் மிக முக்கிய சர்வதேச விமான நிலையத்தில் அனைத்து விமானங்களும் தற்காலிகமாக நிறுத்தப்பட்டுள்ளன. ஈரான் மீதான தற்போதைய தாக்குதல்களில் அமெரிக்கா பங்கெடுக்கவில்லை என்று அமெரிக்க வெளியுறவுத்துறை அமைச்சர் மார்க்கோ ரூபியோ கூறியிருக்கிறார். அமெரிக்க வெளியுறவுத்துறை அமைச்சர் மார்க்கோ ரூபியோவிடமிருந்து ஒரு அறிக்கை தற்போது வெளியிடப்பட்டிருக்கிறது. நேற்று இரவு ஈரான் மீது இஸ்ரேல் ஒருதலை பட்சமான நடவடிக்கை எடுத்தது. ஈரானுக்கு எதிரான தாக்குதல்களில் நாங்கள் ஈடுபடவில்லை. மேலும் எங்கள் முதன்மையான முன்னுரிமை பிராந்தியத்தில் அமெரிக்க படைகளை பாதுகாப்பதாகும். இந்த நடவடிக்கை அதன் தற்காப்புக்கு அவசியம் என்று அவர்கள் நம்புவதாக இஸ்ரேல் எங்களிடம் தெரிவித்தது. அதிபர் ட்ரம்பும் நிர்வாகமும் எங்கள் படைகளை பாதுகாக்கவும் எங்கள் பிராந்திய பங்காளிகளுடன் தொடர்பில் இருக்கவும் தேவையான அனைத்து நடவடிக்கைகளையும் எடுத்துள்ளனர். ஈரான் அமெரிக்க நலன்களையோ அல்லது பணியாளர்களையோ குறிவைக்க கூடாது என்று எச்சரிக்கை துணியுடன் அந்த அறிக்கை வெளியிடப்பட்டிருக்கிறது. அமெரிக்கா சில அமெரிக்கர்களை இந்த பகுதியை விட்டு வெளியேறுமாறு அறிவுறுத்தியுள்ளது. ஈராக்கில் உள்ள சில அமெரிக்க தளங்கள் மீது ஈரான் பதிலடி கொடுக்கக்கூடும் என்று அமெரிக்கா எதிர்பார்ப்பதற்கும் இதுவே காரணம் என்று அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். சோ மீண்டும் மேற்காசியாவில் ஒரு புயல் வீச தொடங்கி இருக்கிறது, தலைவலி தொடங்கி இருக்கிறது. இது ஈரான் வெர்சஸ் இஸ்ரேல் என்பது தற்போது ஆரம்பமாகி இருக்கிறது. இது என்னென்ன டைமென்ஷன்ல எந்த லெவலுக்கு போகும் அப்படிங்கிறத பொறுத்திருந்து பார்க்கணும். ஏன்னா ஈரான் மேல கை வைக்கிறதுங்கிறது வேற, ஆனால் ஈரானில் இருக்கக்கூடிய அணுசக்தி ஃபெசிலிட்டி மேல கை வைப்பது அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். ஏன்னா இந்த அணுசக்தி வசதியை பெருக்கிக் கொள்ள வேண்டும் என்பதற்காகத்தான் ஈரான் கடந்த 20 ஆண்டுகளுக்கு மேலாக பாடுபட்டு வருகிறது, போராடி வருகிறது. அதனுடைய அணுசக்தி வல்லமையை ஒரேடியாக ஒழித்து கட்டுவதற்கான நடவடிக்கையில் தற்போது இஸ்ரேல் இறங்கி இருக்கிறது. எனவே இந்த அணுசக்தி வல்லமையை டோட்டலா முடிச்சிட்டோம் அப்படிங்கிறத உறுதி செய்கிற வரை இந்த நடவடிக்கை தொடரும் என்று நாம் எதிர்பார்க்கலாம். இதற்கு மத்தியில் நேற்று ஒட்டுமொத்த இந்தியாவையும் அதிர்ச்சி அடைய வைக்கக்கூடிய அளவுக்கான மிகப்பெரிய விமான விபத்து ஏற்பட்டது.
நேற்று ஜூன் 12ஆம் தேதி மதியம் 1:38 மணி அளவில் குஜராத் மாநிலம் அகமதாபாத்தில் சர்தார் வல்லபாய் பட்டேல் சர்வதேச விமான நிலையத்திலிருந்து லண்டன் கேட்விக் விமான நிலையத்துக்கு ஏர் இந்தியா விமானம் புறப்பட்டது. பயணிகள், விமானிகள், விமான பணியாளர்கள் என மொத்தம் 242 பேர் அதில் இருந்தனர். புறப்பட்ட சில நிமிடங்களில் அந்த விமானம் விமான நிலையத்துக்கு அருகே இருந்த ஒரு மாணவர் விடுதி மீது விழுந்து நொறுங்கியது. விபத்து நடந்த இடத்திலிருந்து 204 உடல்கள் மீட்கப்பட்டுள்ளன. அவர்கள் அனைவரும் விமானத்தில் இருந்தவர்களா அல்லது விமானம் விபத்துக்குள்ளான பகுதியில் இருந்தவர்களா என்பது இன்னமும் சரிவர தெரியவில்லை. சிவில் விமான போக்குவரத்து இயக்குநரகம் வெளியிட்டிருக்கும் அறிக்கையில், அகமதாபாத்திலிருந்து லண்டனின் கேட்விக் விமான நிலையத்துக்கு செல்ல வேண்டிய ஏர் இந்தியா, அதாவது A1 171 விமானம் புறப்பட்ட 5 நிமிடங்களுக்கு பிறகு மேகானி நகர் பகுதியில் மோதி விபத்துக்குள்ளானது. விபத்தில் 10 விமான பணியாளர்கள், 2 விமானிகள் உட்பட 242 பேர் இருந்தனர். இவர்களில் 241 பேர் உடல் கருகி உயிரிழந்தனர். விமான பயணிகளில் 169 பேர் இந்தியர்கள், பிரிட்டனைச் சேர்ந்த 53 பேர், போர்ச்சுகல் நாட்டைச் சேர்ந்த 7 பேர், கனடாவைச் சேர்ந்த ஒருவரும் விமானத்தில் இருந்தனர். விமான ஊழியர்கள், பயணிகள் என மொத்தம் உள்ள 242 பேரில் 128 பேர் ஆண்கள், 100 பேர் பெண்கள், 14 பேர் குழந்தைகள் என தெரிவிக்கிறது. குஜராத் முன்னாள் முதல்வர் விஜய் ரூபானியும் விமானத்தில் பயணம் செய்தார். விபத்தில் அவரும் உயிரிழந்ததாக அறிவிக்கப்பட்டிருக்கிறது. விபத்துக்குள்ளான விமானத்தில் 11A என்கிற இருக்கையில் பயணம் செய்த ஒரே ஒரு நபர் மட்டும் உயிர் பிழைத்திருக்கிறார். அதனை அகமதாபாத் காவல்துறை ஆணையர் GS Malik உறுதி செய்தார். உயிர் பிழைத்த அந்த பயணியின் பெயர் பிரிட்டனைச் சேர்ந்த விஸ்வாஸ்குமார் ரமேஷ். அவர் சற்று பதற்றமான நிலையில் இருந்தாலும் மிக சாதாரண விபத்தில் சிக்கியவரை போல வெகு இயல்பாக நடந்து சென்றார். காலில் லேசாக அடிபட்டு இருந்ததால் சற்று தாங்கியபடி சென்றார். அவர் நடந்து செல்லும் காட்சி வலைதளங்களில் வைரலாக பரவி வருகிறது. விபத்து நடைபெற்ற இடத்திலிருந்து மீட்கப்பட்டு மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வந்த ரமேஷ் விமானம் புறப்பட்ட 30 வினாடிகளில் பெரிய சத்தம் கேட்டது. விமானம் விபத்துக்குள்ளானது. அனைத்தும் 30 நொடிகளுக்குள் முடிந்து விட்டன என்று கூறியதாக ஊடகங்கள் தெரிவிக்கின்றன. ஊடகங்களிடம் பேசிய ரமேஷின் சகோதரர் நயன்குமார் ரமேஷ், தான் எப்படி உயிர் பிழைத்தோம் என்பது விஸ்வாஸ்குமாருக்கே புரியவில்லை, தெரியவில்லை என்று வியப்பு தெரிவித்தார்.
விஸ்வாஸ் குமாருடன் அதே விமானத்தில் பயணம் செய்த அவரது அண்ணன் அஜய் குமார் விபத்தில் இறந்து விட்டார். அவரது உடலை அடையாளம் காண முடியவில்லை என்று உறவினர்கள் தெரிவித்தனர். விமானம் விழுந்து நொறுங்கிய குடியிருப்பு பகுதியில் அரசு மருத்துவக் கல்லூரி மாணவர் விடுதி உள்ளது. அங்கு ஏராளமான மருத்துவக் கல்லூரி மாணவர்கள் மதிய உணவு சாப்பிட்டுக் கொண்டிருந்த நேரத்தில் விடுதியில் 4வது மாடி கட்டடம் மீது விமானம் மோதியதில் அந்த கட்டடம் உடைந்து நொறுங்கியது. அதில் இளநிலை முதுநிலை மருத்துவ கல்லூரி மாணவர்கள் 10 பேர் உயிரிழந்தனர். 50க்கும் மேற்பட்ட மாணவர்கள் படுகாயமடைந்தனர். இதில் 25 பேர் தீவிர சிகிச்சை பிரிவில் அனுமதிக்கப்பட்டுள்ளனர். ஆமதாபாத் போலீசார் என்ன கூறினர் என்பதை பார்ப்போம். லண்டன் செல்லும் விமானம் என்பதால் எரிபொருள் முழுமையாக நிரப்பப்பட்டிருந்தது. கிட்டத்தட்ட 1.25 லட்சம் லிட்டர் பெட்ரோல் நிரப்பப்பட்டு இருந்தது. விமானம் புறப்பட்ட 2 நிமிடங்களில் அருகே உள்ள மருத்துவக் கல்லூரி விடுதி மீது மோதியது. இதில் விமானம் வெடித்து சிதறி சுற்று வட்டார பகுதி முழுவதும் தீப்பிடித்து எரிந்தது. உடனடியாக 40 தீயணைப்பு வாகனங்களில் வீரர்கள் விரைந்து வந்து தீயணைக்கும் பணியில் ஈடுபட்டனர். பல மணி நேரம் தீவிரமாக போராடி தீ அணைக்கப்பட்டது. உடல்கள் மிகவும் கருகிய நிலையில் உள்ளதால் அடையாளம் காண முடியவில்லை. ஏராளமான பயணிகளின் தலை, உடல் பாகங்கள் தனித்தனியே மீட்கப்பட்டுள்ளன. DNA பரிசோதனைக்கு பிறகு குடும்பத்தாரிடம் உடல்கள் ஒப்படைக்கப்படும் என்று ஆமதாபாத் போலீசார் தெரிவித்துள்ளனர். விமானம் விபத்துக்குள்ளான போது வானிலை தெளிவாக இருந்திருக்கிறது. விமான வானிலை முன்னறிவிப்பின்படி அந்த பகுதியில் மேற்பரப்பு காற்று குறைவாகவும் 6 கிலோமீட்டர் வரை விசிபிலிட்டியும் இருந்துள்ளது. விமான கண்காணிப்பு தளமான பிளைட் ரேடார் 24 கூற்றுப்படி விமானம் புறப்பட்ட ஒரு நிமிடத்துக்குள் அதன் தொடர்பு துண்டிக்கப்பட்டது. விமான கண்காணிப்பு தரவுகளின்படி விமானம் தரையிலிருந்து 425 அடி உயரத்தில் இருந்தபோது கிடைத்ததுதான் கடைசி சிக்னல். அந்த உயரத்தில் புறப்பட்ட ஒரு நிமிடத்துக்கும் குறைவான நேரத்தில் விமானம் சிக்னலை இழந்ததாக பிளைட் ரேடார் 24 தெரிவித்திருக்கிறது. விமான போக்குவரத்து கட்டுப்பாட்டு அறைக்கு விமானியிடமிருந்து மேடே அழைப்பு வந்திருக்கிறது. மேடே அழைப்பு என்பது உயிருக்கு ஆபத்தான அவசர நிலையை குறிக்கும் பாஸ்வேர்டு ஆகும். அதன் பிறகு விமானியிடமிருந்து எந்த பதிலும் இல்லை. மேடே என்கிற சொல் பிரெஞ்சு வார்த்தையான மேடர், அதாவது MAIDER என்பதிலிருந்து உருவானது. இதன் பொருள் உதவி தேவை என்பதாகும். விமானங்களைப் போலவே படகுகளும் அவசரகால சூழ்நிலைகளில் இந்த அழைப்பை பயன்படுத்துகின்றன. மேடே என்கிற சொல் 1923 முதல் ஆங்கிலத்திலும் பயன்படுத்தப்படுகிறது. அமெரிக்கா 1927ஆம் ஆண்டில் இதை அதிகாரபூர்வமாக ரேடியோ அவசர நிலைகளுக்கு பயன்படுத்த தொடங்கியது.
கட்டுப்பாட்டு அறை அல்லது கோபுரத்துக்கு நிலைமையின் தீவிரத்தை உணர்த்த மேடே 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 என்று மீண்டும் மீண்டும் அழைக்கப்படுவது வழக்கம். விமானம் விபத்துக்குள்ளானதற்கு மனித பிழை காரணமாக இருக்கலாம் என்று நிபுணர்கள் சந்தேகிக்கின்றனர். விமானம் புறப்படும் போது அதன் இறக்கை மடிப்புகள், அதாவது பிளைட் விங் பிளாப்ஸ், ஒரு சிக்கலான நிலையில் இருந்திருக்கலாம் என்று நிபுணர்கள் கருத்து தெரிவித்துள்ளனர். விபத்து வீடியோவை பார்க்கும்போது விமானம் கீழே இறங்குவதையும் அது தரையில் மோதும் போது ஒரு பெரிய வெடிப்பு ஏற்படுவதையும் காண முடிகிறது. இதை பார்க்கும்போது இறங்கமைப்பு, அதாவது அண்டர் கேரேஜ், இன்னும் அப்படியே உள்ளது. ஆனால் மடிப்புகள் பின்வாங்கிய நிலையில் உள்ளன என்று விமான ஆய்வாளர் ஜெஃப்ரி தாமஸ் பிபிசியிடம் தெரிவித்திருக்கிறார். இதன் பொருள் மடிப்புகள் இறக்கையுடன் ஒன்றி போன நிலையில் இருந்துள்ளன. விமானம் புறப்பட்ட பிறகும் இவ்வாறு இருப்பது அசாதாரணமானது, ஏதோ தவறு நடந்திருக்கிறது என்று பொருள் என்று அவர் குறிப்பிட்டார். பிபிசிக்கு பேட்டியளித்த மற்றொரு நிபுணரான டெர்ரி டோசர், மடிப்புகள் விரியவில்லை, இதை பார்க்கும்போது அந்த விமானம் அதன் புறப்பாட்டு செயல்முறையை முழுமையாக முடிக்கவில்லை என்று தெரிகிறது. அதாவது டிபார்ச்சருக்கான ப்ரொசீஜரை அந்த விமானம் பூர்த்தி செய்யவில்லை என்று சந்தேகம் தெரிவித்திருக்கிறார். விமானத்துக்கான காரணங்கள் குறித்து அகமதாபாத் விமான நிலைய வட்டாரங்கள் என்ன கூறின என்பதை பார்ப்போம். விமான நிலையத்தின் ஓடுபாதையில் ஏர் இந்தியா விமானம் சரியான வேகத்தில் தான் இயக்கப்பட்டது. ஆனால் தரையை விட்டு பறக்க தொடங்கிய பிறகு போதுமான உயரத்துக்கு மேலே எழும்பவில்லை. அடுத்த 2 நிமிடங்களில் விமானம் கீழே விழுந்து நொறுங்கியுள்ளது. கீழே விழுந்த வேகத்தில் பயங்கரமாக தீப்பிடித்து எரிந்தது. லேண்டிங் கியர் கோளாறு காரணமாக விமான சக்கரம் ஏதாவது கட்டடத்தின் மீது மோதி இருக்கலாம். விமான என்ஜினில் பறவைகள் மோதி இருக்கலாம். விமான என்ஜினில் திடீரென கோளாறு ஏற்பட்டிருக்கலாம். இது போன்ற காரணங்களால் விபத்து நேரிட்டிருக்க வாய்ப்பு உள்ளது. விமானத்தின் கருப்பு பெட்டி தற்போது மீட்கப்பட்டுள்ளது. அதை ஆய்வு செய்ய வேண்டும். விபத்து குறித்து முழுமையான விசாரணை நடத்தப்பட வேண்டும். அதன் பிறகே விபத்துக்கான உண்மையான காரணம் தெரிய வரும் என்று அகமதாபாத் விமான நிலைய வட்டாரங்கள் கூறின. விபத்துக்குள்ளான விமானத்தில் டெல்லியிலிருந்து அகமதாபாத் வரை பயணித்த ஆகாஷ் என்பவர் விமானத்தில் உள்ள பல சாதனங்கள் சரிவர இயங்கவில்லை என்பதை வீடியோ எடுத்து எக்ஸ் பதிவு மூலம் வெளியிட்டிருந்தார். அத்துடன் அதனை ஏர் இந்தியாவுக்கும் அவர் டேக் செய்திருந்தார். தற்போது அந்த வீடியோ வைரலாகி வருகிறது. இதற்கிடையே அகமதாபாத்தின் விமான விபத்தில் உயிரிழந்தவர்கள் குடும்பத்துக்கு தலா 1 கோடி இழப்பீடு வழங்கப்படும் என டாடா குழுமம் அறிவித்திருக்கிறது. இதை டாடா குழுமத்தின் தலைவர் என் சந்திரசேகரன் கூறியிருக்கிறார். இது தொடர்பாக டாடா குழும சமூக வலைதள பக்கத்தில் என்ன கூறப்பட்டுள்ளது என்பதை பார்ப்போம். ஏர் இந்தியா விமானம் விபத்தில் சிக்கியது மிகுந்த வேதனை அளிக்கிறது. எங்கள் துயரத்தை வெளிப்படுத்த எங்களிடம் வார்த்தைகள் இல்லை. தங்களது அன்புக்குரியவர்களை இழந்து வாடும் குடும்பங்கள், காயமடைந்தவர்கள் சார்ந்தே எங்களது எண்ணங்களும் பிரார்த்தனைகளும் உள்ளன. இந்த விபத்தில் உயிரிழந்த ஒவ்வொருவரின் குடும்பத்துக்கும் டாடா குழுமம் ரூபாய் 1 கோடி வழங்கும்.
காயமடைந்தவர்களின் மருத்துவ செலவுகளையும் நாங்களே ஏற்போம். அவர்களுக்கான சிகிச்சையை உறுதி செய்வோம். விபத்தில் சேதமடைந்த பிஜே மருத்துவக் கல்லூரி விடுதி கட்டடத்தை புனரமைப்பதில் எங்களது பங்கு இருக்கும் என்று அதில் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. ஏர் இந்தியா லிமிடெட் நிறுவனத்தின் உரிமை டாடா குழுமத்தின் வசம் தற்போது உள்ளது. கடந்த 2021 இந்த நிறுவனத்தை டாடா குழுமம் 18,000 கோடி ரூபாய்க்கு வாங்கியது. கடந்த 2022 முதல் ஏர் இந்தியா விமான நிறுவனம் டாடா குழுமத்தின் வசம் முழுமையாக ஒப்படைக்கப்பட்டது என்பது குறிப்பிடத்தக்கது. அகமதாபாத்தில் பெரும் சோகம் ஏற்பட்டுள்ளது. இதுபோல் மீண்டும் நடக்காமல் தடுக்க என்ன செய்ய வேண்டும் என்பது குறித்து விமான நிறுவனங்களும் மத்திய விமான போக்குவரத்து அமைச்சகமும் கூட்டாக சிந்தித்து தேவையான புரோட்டோகால்களை உருவாக்க வேண்டும். விமான பயணிகளிடம் நம்பிக்கையை ஊட்ட ஆக்கபூர்வமான நடவடிக்கைகள் தேவை. நன்றி, வணக்கம்.
Kolahalas TV YouTube channel. இது வாய்மையின் எக்காளம்.